யாருக்கு ஓட்டு போடுவது என்பது உங்கள் உரிமை. ஆனால் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது என்பது உங்கள் தேர்வு. உங்கள் அந்த தேர்வு உங்கள் வாழ்வினை தீர்மானிக்கும். யார் வேண்டாம் நமக்கு, யார் மீண்டும் வேண்டாம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்வோம். மத்தியில் நம் உரிமைகளை மறுத்த பாரதிய ஜனதா கட்சியும் வேண்டாம். மாநிலத்தில் நம் உரிமைகளை விட்டுக் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகமும் வேண்டாம். நமக்கான காவிரி நீர் உரிமையை மத்தியில் இருந்து அலட்சியப்படுத்திய பாஜகவும் வேண்டாம். அதை பெற்றுத்தர துணிவு இல்லாமல் இரட்டை வேடம் போடும் திமுகவும் வேண்டாம். மண், மக்கள், பண்பாடு பற்றி அறியாத பாஜகவும் வேண்டாம். காற்றை கூட விற்று தின்ற திமுகவும் வேண்டாம். தமிழ்நாட்டிற்கான நிதி பங்கீட்டில் அங்கே இருந்து அநீதி இழைக்கும் பாஜகவும் வேண்டாம். திராணியற்று வாய்ச்சவடால் மட்டுமே பேசும் திமுகவும் வேண்டாம். கச்சத்தீவிற்கு இன்று நீலிக்கண்ணீர் விடும் பாஜகவும் வேண்டாம். கச்சத்தீவை தாரை வார்த்து மீனவர்களை பாதுகாக்க தவறிய திமுகவும் வேண்டாம். நம் விளைநிலத்தையும் நீரையும் நஞ்சாக்கும் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டத்தை வகுத்த பாஜகவும் வேண்டாம். அதற்கு ஒப்புதல் அளித்து இன்று எதிர்ப்பு நாடகம் போடும் திமுகவும் வேண்டாம். எய்ம்ஸ் மருத்துவமனையை துரிதமாக தராமல் இழுத்தடிக்கும் பாஜகவும் வேண்டாம். ஒற்றை செங்கலை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டாத திமுகவும் வேண்டாம். வெள்ள நிவாரணம் தர மறுக்கும் பாஜகவும் வேண்டாம். பணிகளை முடிக்காமல் வெள்ளத்தில் நம்மை தத்தளிக்க விட்ட திமுகவும் வேண்டாம். நம் வரிச்சுமையை ஏற்றும் பாஜகவும் வேண்டாம். நம்மை ஓசி என்று கேலி பேசும் திமுகவும் வேண்டாம். நீட் போன்ற தேர்வுகளை சுமத்தும் பாஜகவும் வேண்டாம். தகுதி பார்த்து தொகைகளை தராத திமுகவும் வேண்டாம். வேதாந்தா நிறுவனத்திடம் இருந்து தேர்தல் பத்திரங்கள் பெற்ற பாஜகவும் வேண்டாம். ஸ்டெர்லைட் அமைய துறை அமைச்சராகவும் துணை முதல்வராகவும் இருந்து நிலம் ஒதுக்கிய திமுகவும் வேண்டாம். தேர்தல் பத்திரம் மூலம் கார்ப்பரேட்டுகளிடமிருந்து 6000 கோடி வசூல் செய்த பாஜகவும் வேண்டாம். லாட்டரி கம்பெனியிடம் இருந்து 501 கோடி பாவப்பணம் பெற்ற திமுகவும் வேண்டாம்.
தமிழ்நாட்டிற்கு தேசிய முக்கியத்துவம் கொண்ட திட்டங்களை தராத பாஜகவும் வேண்டாம். அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், மினி கிளினிக், மடிக்கணினி போன்ற திட்டங்களை முடக்கும் திமுகவும் வேண்டாம். மத்தியில் நம் உரிமைகளை மறுத்த பாரதிய ஜனதா கட்சியும் வேண்டாம். மாநிலத்தில் நம் உரிமைகளை விட்டுக் கொடுத்த திமுகவும் வேண்டாம். இரட்டை இலை நம்மை காக்கும். தமிழர் உரிமைகளை அது மீட்கும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலை.